இன்னைக்கு ரொம்ப சிம்பிளா தேங்காயை வச்சு செய்யக்கூடிய மருத்துவம் ஆண்களினுடைய நரம்புகளை நல்லா பலப்படுத்தும், விந்துவை கட்டியாக்க ஒரு தலை சிறந்த மருத்துவம்னு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மறக்காம நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இதுக்காக ஒரு மிக்சி கப்பில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்காங்க. அதில் 2 ஏலக்காயும் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்காங்க. நல்லா அரைச்சி எடுத்து இதை வடிகட்டி ஒரு கப்பில் ஊற்றிக்காங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே நீங்கள் குடிச்சிடுங்க. காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல இதை குடிங்க. இப்படி நீங்கள் குடிக்கிறதுனால உங்களுடைய நரம்புகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பலம் பெறும். இந்த தேங்காய் நம்மளுடைய இருதயம், கல்லீரல், சிறுநீரகம் போன்ற முக்கிய உறுப்புகளை ரொம்ப பலப்படுத்தக்கூடியது. ரத்தத்தை சுத்தமாக்கும், உடல் சூட்டை தணிக்க இதை விட ஒரு தலை சிறந்த மருத்துவமே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளவு நன்மைகளை தரக்கூடியது. இதில் நம்ம 2 ஏலக்காய் சேர்க்கறதுனால நம்மளுடைய ஆண்மை சக்தி நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். விந்துவை நல்ல திடமாக வச்சிருக்கக்கூடிய அற்புதமான மருத்துவம் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க.